நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். ப்ளஸ் ஒன் தேர்வு எழுத போகிற மாணவ மாணவிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் தேர்வு எழுத போகிற மாணவ மாணவிகளை, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய நல்ல ஞானத்தை தருவார், ஞாபகத்தை தருவார். வேதம் சொல்லுகிறது, நீ நம்புகிறது அவராலே வரும் என்று. இந்த நாளில நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். நீங்கள் படித்த எல்லா காரியத்தையும் தேவன் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி தருவார். நீங்கள் நன்றாக எழுத கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று சொன்னது போல நம்பிக்கையோடு கூட இருங்கள். இந்த நாளில போய் தைரியமாய் தேர்வை எழுதுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். பயப்படாதிருங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நாம் ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிற்காக நாங்கள் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ப்ளஸ் ஒன் தேர்வு எழுத போகிற மாணவ மாணவிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல அப்பா ஞானத்தை தாங்க, ஞாபக சக்தியை தாங்க. அந்த பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற எல்லா பயத்தை கர்த்தர் நீக்கி போடுங்கப்பா. அந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல படிப்பு ஞானத்தை தந்து நல்ல தேர்வு எழுத கர்த்தர் உதவி செய்யுங்க. படித்த காரியத்தை கர்த்தர் ஞாபக ஞாபகப்படுத்தி தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாளில பிள்ளைகளோடு கூட இருந்து பாதுகாத்து நீர் வழி நடத்தும். என் நாமத்துல எதை கேட்டால் தருவேன்னு சொன்னீங்களே, உம்முடைய நாமத்தினால பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல ஞானத்தை தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருப்பார். நீங்க நன்றாக எழுதி தேர்வு தேர்ச்சி பெற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.